அதில் அவர் செலவை பார்த்துக்கிட்டு இது ஊரில் இருக்கிற அவங்க அம்மா, தம்பி தங்கைகள் எல்லாருக்கும் படிப்பு செலவு இது எல்லாமே அவர் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்போ கூட மாதம் 10 ரூபான்றது வந்து 60 ரூபா சம்பளத்தில் கட்டியிருக்க முடியும், ஏதாவது கொஞ்சம் செலவுகளை குறைச்சி கட்டியிருக்கலாம். ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாரு, இங்கே டவுனை விட்டுட்டு யார் அங்கே போய் வாங்குவாங்களா, அது எங்கேயோ பச்சையப்பாஸ் காலேஜ் கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேணான்னு சொல்லிட்டேன் அப்படிம்பார். அது சொல்லும்போது எது பச்சையப்பாஸ் காலேஜுன்றது வந்து அவுட்டர் அப்படின்னு சொல்லி வேணான்ட்டாராம். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, பச்சையப்பாஸ் காலேஜே அவுட்டர்னு சொன்னால் அப்போ வெள்ளைக்காரன் காலத்தில் சென்ட்ரல் ஸ்டேஷன் இருந்து பார்த்தீங்களா, அது வந்து ஒரு காடாக இருந்ததாம். அதுக்கு பேரே வந்து நரிமேடுன்னு பேராம். நரிமேடு, அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரிமேடு அப்படின்னு சொல்லி இன்னொரு இடமும் இருக்கும். அந்த நரிமேடுன்ற காட்டில் வந்து வெள்ளைக்காரங்க நிறைய பேர் அவங்க குறிப்புகளில் நாங்கள் வேட்டைக்கு போனோம்லாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த நரிமேடில் வந்து அப்புறம் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டலான்னு முடிவு பண்ணும்போது அந்த மேடாக இருக்கிற அந்த பகுதியை வந்து இடிக்க சொல்லி இடித்து அந்த இடத்த சமதளமாக சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறார்.